அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி என்பதற்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 30 வருடங்களுக்கு பிறகு கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக இருக்கிறார். இந்த வருடம் மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் 2024 வருடம் ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி மேல் செவ்வாய் பகவான் கடக்கப் போகிறார். சனிச்செவ்வாய் ஒரு ராசியில் கூட்டணி சேர்ந்தாலே கிரக யுத்தம் என்று சொல்வார்கள். இந்த சனிச்செவ்வாய் இரு கிரகங்களும் கடும் பாவ கிரகங்கள். மேச ராசிக்கு 11வது வீடு உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். 11வது வீட்டிலே 2 பாவ கிரகங்கள் சேரும்போது உங்களுக்கு பூமி நிலபுல சொத்துக்கள் யோகம் உண்டு. உங்களுடைய மன எண்ணம் ஆசைகள் நிறைவேறும். சகலமும் உங்களுக்கு கைகூடும். தன லாபம் உண்டு. மார்ச் மாதம் 15 முதல் ஏப்ரல் மாதம் 23 வரை தமிழ் வருடப்படி சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 2 முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரை சனிச்செவ்வாய் கூட்டணி நிகழப்போகிறது. மேச ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. செவ்வாய் சனி இரண்டு பாவ கிரகங்கள் ஒரு வீட்டில் சேரும்போது கிரக யுத்தம். அது சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவு இருந்தால் குடும்பம், வாழ்க்கை, சொந்த பந்த உறவுகள், தொழில் வேலை போராட்டமாக அமைந்துவிடும். இது என்னப்பா அது வாழ்க்கை இப்படி இருக்குது, சொந்த பந்த உறவுகளிடமும் பேச முடியல, சுற்று வட்டார பகுதியிடமும் எல்லாரிடமும் பகையாக இருக்குது, நிலபுல சொத்துக்கள் வழியாக ஏகப்பட்ட சிக்கலாக இருக்குது அப்படின்னு அந்த ஜாதகன் என்னாலும் எந்நேரமும் புலம்பக்கூடிய நிலையாக இருக்கும். சனிச்செவ்வாய் கூட்டணி மிக கொடுமையானது, கடுமையானது. கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்தும். உடல் சக்தி குறையும். உடல் அடிபடுறது, இரத்த காயங்களை ஏற்படுத்துவது, பற்கள் எலும்பு வலி, சொத்துக்களில் தீராத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது சனிச்செவ்வாய் கூட்டணி. அண்ணன் தம்பி ஒற்றுமை குறையும். கிரக சேர்க்கையில் சனிச்செவ்வாய் சேர்க்கை தான் மிக கடுமையானது என்று சொல்லப்பட்டுள்ளது.
இந்த வருடம் காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் கும்பராசியில் காற்று ராசியில் சனிச்செவ்வாய் இணையுது. தனி மனித சிந்தனைகள் வெற்றிகள் குறையும். திருடர்கள் பயம் அதிகரிக்கும். அரசு வேலை அரசியல்வாதிகளுக்கு தொந்தரவுகள் தரும். காற்றால் மேகங்கள் கலையும். ஒரு பக்கம் நல்ல மழை பொழியும், ஒரு பக்கம் வறட்சி ஏற்படும். ஒரு பக்கம் பசுமையாக இருக்கும், ஒரு பக்கம் வறட்சியாக குடிநீர் தட்டுப்பாடு கூட ஏற்படலாம். கடந்த ஜூலை மாதம் பெரும் ரயில் விபத்து ஏற்பட்டது. நிறைய உயிர் சேதம் ஏற்பட்டது. அதே மாதிரி டிசம்பர் மாதம் பெருமழை பொழிந்து பயிர் சேதமாச்சு. அப்போது சனிச்செவ்வாய் பார்வையில் இருந்தது. இப்போ ஒரு ராசியில் சனிச்செவ்வாய் கூட்டணி சேரப்போகிறார்கள். இது 12 ராசி அன்பர்களுமே கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. மேச ராசிக்கு 11வது வீடு உபஜயஸ்தானம். 11வது வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். நல்லா அந்நிய வன்னியமான பாசத்துடன் வாழக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி 11வது வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது தகாத உறவுகள் எதிர்பாலினத்துடன் ஈர்ப்பு அதிகரித்து சின்ன வீடு பெரிய வீடு தகாத உறவுகளும் மேசராசி என்பதற்கு ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து விட வேண்டும். 11வது வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய தொழில் நல்லா ஜாம் ஜாம்னு இந்த பங்குனி மாதம் முதல் உங்களுக்கு ஜாம் ஜாம்னு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க போகிறது. கோச்சாரத்திலே சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் மேசராசிக்கு குருபலன் வருகிறது. இந்த ஓராண்டு காலம் குரோதி ஆண்டு நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி எந்த அளவு பணம் சம்பாதிக்கணும், எத்தனை கோடி சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை கோடி பணம் சம்பாதிக்கலாம். அதே மாதிரி தடைபட்டு கொண்டு இருக்கக்கூடிய பல வருடமாக வரன் பார்த்து வரன் செட் ஆகலை, திருமணமே நடக்கலை அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடக்கும். ஏன்னா குருபலன் உங்களுக்கு வருகிறது. 11வது வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் மிக பலமாக இருக்கிறார். முதல் தர திருமணமும் நடக்கும், இரண்டாம் தர திருமணமும் நடக்கும். மேசராசி என்பவர்கள் நீங்கள் சுய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். தகாத உறவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்புறம் குடும்ப சிக்கல், செய்வன, மாய மந்திர கோளாறு உங்களை தேடி நாடி ஓடி வந்துவிடும். 11வது வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி சேரும்போது மேசராசி என்பவர்கள் மூத்த உடன்பிறப்புகளிடம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர்களை அதட்டாதீர்கள், சண்டை போடாதீர்கள். ஏன்னா 11ஆம் இடம் உங்களுக்கு பலமாக இருக்கிறது. மூத்த உடன்பிறப்புகளுக்கு கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மேச ராசி என்பதற்கு வரும். மருமகன் மருமகள் அவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் வாய் தகராறு இல்லாமல் எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் பார்த்து கொள்வது மேச ராசி என்பதற்கு நல்லது. காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் சனிச்செவ்வாய் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் சனி குரு 3 கிரகங்கள் மேச ராசிக்கு 5வது வீட்டை பரிசுகிறார்கள். பூர்வ புண்ணிய பலம் உண்டு. பல வருடமாக நீண்ட வருடமாக பூர்வீக சொத்துக்களில் வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் அந்த சட்ட சிக்கல் வில்லங்கம் தீரும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. செவ்வாய் குரு சனி 3 கிரகங்கள் 5ஆம் வீட்டை வரி செய்யும்போது எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் மேச ராசி என்பதற்கு புத்திர பாக்கியம் உண்டு. தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளை, நீங்கள் உங்கள் பிள்ளையை அதட்டாதீர்கள், அவர்களை பயமுறுத்தாதீங்க. தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைய நீங்கள் அதட்டினீங்கன்னா உங்கள் மேலே அவங்க கோவப்படுவாங்க. செவ்வாய் சனி 5ஆம் வீட்டை பரி செய்யும்போது தந்தை மகனுக்குள் சில கருத்து வேறுபாடுகளும் வந்துவிடும். மேசராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை 6ஆம் வீட்டின் மேல் சத்துருஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மேச ராசிக்கு 6வது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சத்ரு ஜெயம், பகை ஒடுங்கும், நோய் அகலும், எதிர்மறையான சிந்தனைகள் உங்கள் மனதை விட்டு ஓடிடும். மாய மந்திரம் செய்வன இந்த மாதிரியான கெட்ட சக்திகள் உங்களை அண்டாது. 6ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது ஒரு கம்பெனியில் பல வருடமாக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த கம்பெனியில் பர்மனண்ட் நிரந்தர வேலை, உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை, இராணுவம், மருத்துவம் அவர்களுக்கெல்லாம் எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் உயர் பதவி கிடைக்கப் போகிறது. சம்பள உயர்வு கிடைக்கப் போகிறது. நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கப் போகிறது. 6ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், மண் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், இரும்பு சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், இரும்பு கடை, வண்டி வாகனங்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம் என்றே சொல்லலாம். 11வது வீட்டிலே சனிச்செவ்வாய் கூட்டணி ஒரு நல்ல முன்னேற்றத்தை, அந்தஸ்தை கொடுக்க போகிறது.
செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை மேச ராசிக்கு 2வது வீட்டின் மேல் விழுகிறது. பணம், பொருளாதார நிலை பங்குனி மாதம் 2ஆம் தேதி முதல் மேச ராசி என்பதற்கு உயரும். ஏறத்தாழ ஒரு 4 வருடமாக மேச ராசி என்பர்கள் வேலை தொழிலில் அடிமேல் அடி, இடிமேல் இடி, நஷ்டத்தின் மேல் நஷ்டம், கஷ்டத்தின் மேல் கஷ்டம் பட்டு கொண்டிருக்கிறீர்கள். செவ்வாய் பகவானுடைய 2ஆம் பார்வை குடும்பஸ்தானத்தின் மேல் விழும்போது குடும்பம் சுபிட்சம், நல்ல தனவரவு உண்டு, நல்லா பணம் சம்பாதிப்பீங்க. கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை உண்டு. மேச ராசி என்பர்கள் புலம்புவதை தவிர்த்து எதிர்காலத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. காலபுருஷனுக்கு 12வது வீட்டிலே ராகுபவன் அமர்ந்திருக்கிறார். இந்த குரோதி வருடம் நீங்கள் வீட்டு மனைனாச்சும் வாங்குவீங்க. வசதி அதிகமானால் விவசாய நிலம் கூட 2 ஏக்கரா 3 ஏக்கரா வாங்கலாம். நல்ல வீடு கட்டலாம். சொகுசான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ளலாம். மேச ராசி என்பதற்கு கோச்சார கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு சாதகமான நிலையை காட்டுகிறது. உங்கள் கோபத்தால் இழந்த மதிப்பு இந்த பங்குனி மாதம் 2ஆம் தேதி முதல் மீண்டு மேசராசி என்பதற்கு வரப்போகிறது. கோச்சாரத்திலே செவ்வாய் பெயர்ச்சி 11வது வீட்டிலே வரும்போது உங்களுக்கு நல்ல யோகத்தையே கொடுக்கிறது. சனிச்செவ்வாய் கூட்டணி உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிறது என்றால், வக்கரம் அடையாமல் இருக்கிறார்கள் என்றால், உடன் பிறந்தவர்களிடமோ சுற்று வட்டார பகுதிகளிடமோ அண்டை அயலானிடமோ சண்டை சச்சரவு இல்லாமல் மேசராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.